Ayyavin akila thirukudumbam.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா. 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 ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று சிறப்பாய் ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் ஐயா வைத்திருக்கிறோம். ஐயா, எங்களை யாதொரு நொம்பலமும் இல்லாமல், யாதொரு சஞ்சலமும் இல்லாமல் ஐயா வைத்திருக்கிறோம். ஐயா, இவங்களுக்கு சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா. ஐயா, சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா. ஐயா, சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா. ஐயா, சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா. ஐயா, சிவ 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 சிவா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹர சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையா. சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். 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 சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவாரகரா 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 ஜெயம் ஜெயம் ஜெயம். கேசவம் அகம் ஏகம் சிருஷ்டித்த மகாபுர
ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா பாபா நாராயணா. ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா பாபா நாராயணா.
உன்னை பாடி பாடி துதிக்கும் போது நாவும் இனிக்குது, என் தேகம் மணக்குது, நல்ல ஞானம் பிறக்குது. உன்னை பாடி பாடி துதிக்கும் போது நாவும் இனிக்குது, என் தேகம் மணக்குது, நல்ல ஞானம் பிறக்குது. உன்னை வேண்டி வேண்டி அழைக்கும் போது நெஞ்சம் உருகுது, உன்னை வேண்டி வேண்டி அழைக்கும் போது நெஞ்சம் உருகுது. நல்ல நினைவு பிறக்குது, உந்தன் அருளும் கிடைக்குது, பிறவி பயனும் கிடைக்குது.
ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா பாபா நாராயணா. ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா
உன்னை பாடி பாடி துதிக்கும் போது நாவும் இனிக்குது, என் தேகம் மணக்குது, நல்ல ஞானம் பிறக்குது. உந்தன் திருப்பதி காணும் போது பறந்து போகுது, கவலையும் பறந்து போகுது. உந்தன் திரு ஏட்டை படிக்கும் போது விலகி போகுது, துன்பமெல்லாம் விலகி போகுது. உந்தன் திருப்பதி காணும் போது பறந்து போகுது, கவலையும் பறந்து போகுது. உந்தன் திரு ஏட்டை படிக்கும் போது விலகி போகுது, துன்பமெல்லாம் விலகி போகுது. திருநாமம் போடும் போது வினையும் நீங்குது, கர்ம வினையும் நீங்குது. முத்திரி பத தீர்த்தம் ஆடும் போது மறைந்து போகுது, தீய சக்தி மறைந்து போகுது.
ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா வாவா நாராயணா. ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா வாவா நாராயணா.
உன்னை பாடி பாடி துதிக்கும் போது நாவும் இனிக்குது, என் தேகம் மணக்குது, நல்ல ஞானம் பிறக்குது. உந்தன் பதி நாடி வந்தவர்க்கு குறைகள் நீங்குது, மனக்குறைகள் நீங்குது. உந்தன் அருளை நாடி வந்தவர்க்கு வாழ்வு கிடக்குது, புது வாழ்வு கிடக்குது. உந்தன் பதி நாடி வந்தவர்க்கு குறைகள் நீங்குது, மனக்குறைகள் நீங்குது. உந்தன் அருளை நாடி வந்தவர்க்கு வாழ்வு கிடைக்குது, புது வாழ்வு கிடைக்குது. அன்பை நாடி வந்தவர்க்கு ஆசை கிடைக்குது, நல்லாசை கிடைக்குது. அறிவை நாடி வந்தவர்க்கு சித்தி பிறக்குது, ஞான சித்தி பிறக்குது.
ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா வாவா நாராயணா. ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா வாவா நாராயணா.
உன்னை பாடி பாடி துதிக்கும் போது நாவும் இனிக்குது, என் தேகம் மணக்குது, நல்ல ஞானம் பிறக்குது. உன்னை பாடி பாடி துதிக்கும் போது நாவும் இனிக்குது, என் தேகம் மணக்குது, நல்ல ஞானம் பிறக்குது. உன்னை வேண்டி வேண்டி அழைக்கும் போது நெஞ்சம் உருகுது, உன்னை வேண்டி வேண்டி அழைக்கும் போது நெஞ்சம் உருகுது. நல்ல நினைவு பிறக்குது, உந்தன் அருளும் கிடக்குது, பிறவி பயனும் கிடக்குது.
ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா பாபா நாராயணா. ஐயா நாராயணா சுவாமி நாராயணா வைகுண்ட நாராயணா பாபா நாராயணா.
உன்னை பாடி பாடி துதிக்கும் போது நாவும் இனிக்குது, என் தேகம் மணக்குது, நல்ல ஞானம் பிறக்குது.
அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள்வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி. அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள்வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி. சொன்னதெல்லாம் நடக்குதையா களிமாயும் உலகத்திலே, சொன்னதெல்லாம் நடக்குதையா களிமாயும் உலகத்திலே. பொன்மொழிய கேளு இந்த பூமியிலே வாழு, ஐயா பொன்மொழிய கேளு இந்த பூமியிலே வாழு.
பொன்மொழிய கேளு இந்த பூமியிலே வாழு, பொன்மொழிய கேளு இந்த பூமியிலே வாழு.
அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள்வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி. பொறுமை பெரியதப்பா புவியாழ்வாய் என் மகனே, தருமம் பெரியதப்பா தாங்கியிரு என் மகனே. தாழ கிடப்பாரை தற்காப்பது தருமமப்பா, மாள கிடப்பார்கள் மதத்தோர்கள் என் மகனே. சாதியில்லா சமுதாயம் படைத்திடவே வந்தவர்தான் அழகான அம்பலத்தில் பதியமைத்தாரே. தத்துவ பதியமைத்து தரணிதனை ஆள்பவர்தான் நித்திய வாழ்வழிப்பார் நிச்சயமாய் காத்திடுவார். சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு, நீ சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு.
சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு, சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு.
அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள்வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி.
வம்பில் இரவாதே வாழ்விழந்து போகாதே, தம்பி தமையன் தளங்கள் இழக்காதே. அற்பம் இந்த வாழ்வதுதான் அநியாயம் விட்டுவிடு, பற்ப கிரீட பவுசு இழவாதே. ஒரு புத்தி ஆயிருந்து உள்ளென்னை கொண்டோர்க்கு புது புத்தி ஈந்து நானும் பூலோகம் ஆள வைப்பேன். கோபத்தை காட்டாதே கோளோடு இணங்காதே, சாபத்தை கூறாதே சான்றோனே என் மகனே. புத்தியினால் கெட்டவரே பிழைக்க மதி தேடுங்கப்பா, புத்தியினால் கெட்டவரே பிழைக்க மதி தேடுங்கப்பா. சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு, நீ சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு.
சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு. சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு.
அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள்வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி. அடக்கம் பெரியதப்பா அறிவுள்ள என் மகனே, கடக்க கருதாதே கற்றோரை கைவிடாதே. நன்றி மறவாதே நான் பெரிதென்றெண்ணாதே, அண்டி வந்த பேரை அகல நீ தள்ளாதே. அறிந்து பல சாதி முதல் அன்பொன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார். அம்பல பதியமர்ந்து அரசாளும் நாயகர்தான் அன்பான வாழ்வளிப்பார் அருளாலே காத்திடுவார். கும்பிட்டு பணிந்தவர்க்கு கோடி பலன் கிடைத்திடுமே, நம்பிய மக்களுக்கு நல்ல பலன் கிடைத்திடுமே. சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு, நீ சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு.
சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு. சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு சிறப்பா இருக்கணும். ஐயா, எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கணும். ஐயா, எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்திருக்கணும். ஐயா திருநவந்து.
அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள் வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி. அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள் வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி. சொன்னதெல்லாம் நடக்குதையா களிமாயும் உலகத்திலே, சொன்னதெல்லாம் நடக்குதையா களிமாயும் உலகத்திலே. பொன்மொழியை கேளு இந்த பூமியிலே வாழு, ஐயா பொன்மொழியை கேளு இந்த பூமியிலே வாழு.
பொன்மொழிய கேளு இந்த பூமியிலே வாழு. பொன்மொழிய கேளு இந்த பூமியிலே வாழு.
அம்பலத்தில் அமர்ந்திருக்கிற வைகுண்ட சாமி, அவர் அருள் வாக்கில் சுழலுதையா நாம் வாழும் பூமி.
சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு. சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு. சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு. சொன்ன மொழி கேளு ஐயா சொன்னபடி வாழு.
தன்னானே நானே நம்ம வைகுண்ட சாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
தன்னானே நானே நம்ம வைகுண்ட சாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
வந்தாரே பாரில் நம்ம வைகுண்ட சாமி, தந்தாரே ஞானம் அவ கலியுக சாமி.
வந்தாரே பாரில் நம்ம வைகுண்ட சாமி, தந்தாரே ஞானம் அவர் கலியுக சாமி.
தன்னானே நானே நம்ம வைகுண்ட சாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
தன்னானே நானே நம்ம வைகுண்ட சாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
கண்ணனாக வந்தவராம் வைகுண்டசாமி, கலியுகத்தில் ஐயாவாம் வைகுண்டசாமி.
கண்ணனாக வந்தவராம் வைகுண்டசாமி, கலியுகத்தில் ஐயாவாம் வைகுண்டசாமி.
தன்னானே நானே நம்ம வைகுண்டசாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
தன்னானே நானே நம்ம வைகுண்ட சாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
காவி உடை அணிந்து வந்தார் அரிகுரு சாமி, கருணைப்பதி நமக்களித்த வைகுண்டசாமி.
காவி உடை அணிந்து வந்தார் ஹரிகுரு சாமி, கருணைபதி நமக்களித்த வைகுண்டசாமி.
தன்னானே நானே நம்ம வைகுண்டசாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
தன்னானே நானே நம்ம வைகுண்ட சாமி, தில்லாலே லேலோ நம்ம கலியுக சாமி.
திருச்சடையில் காட்சி தந்த சிவகுரு சாமி, இருள்களியை ஓட வைத்த வைகுண்டசாமி.
திருச்சடையில் காட்சி தந்த சிவகுரு சாமி, இருள்களை.